உங்களுக்கு ஃபேஸ் ஃபுல்லும் அலர்ஜியாக இருக்குது, பிம்பிள்ஸாக இருக்குது, ரொம்ப பிளாக் டாட்ஸ் இருக்குது, இச்னஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து குப்பை மேனி சோப்பை ட்ரை பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து கஸ்டமைஸ்டு ஆர்டர் குப்பை மேனி சோப்பு தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து கோல்டு ப்ராசஸ் சோப்பு தான். இதில் anti bacterial and anti fungal properties இருக்கிறதுனால நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு pimples, black dots, skin allergy இது எல்லாத்துக்குமே வந்து இந்த சோப் வந்து சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லைங்க, சன்லேருந்து உங்களுடைய ஸ்கின்னை நல்லாவே ப்ரொடெக்ட் பண்ணும். தாராளமாக நீங்கள் வந்து யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். நார்மல் ஸ்கின்னுக்கான ஃபார்முலேட் பண்ணி தான் நம்ம வந்து இந்த சோப் வந்து செஞ்சுருக்கோம். இல்லை நீங்கள் எனக்கு வந்து எனக்கு வந்து ஆயிலி ஸ்கின், எனக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுத்துருவோம். இந்த ப்ராடக்ட் மட்டும் தான் கஸ்டமைஸ் பண்ணுவோன்னு கேட்டால் கிடையாது. நீங்கள் ஷாம்பு, ஜெல்லு, க்ரீமு, நீங்கள் என்ன ப்ராடக்ட் கேட்டாலும் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நிறைய பேருக்கு இந்த மாதிரி தான் கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுத்துட்ருக்கோம். ரீசேலுக்கும் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இது மாதிரி வேணும் அப்படின்னா, இல்லை இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. Thank you.